வணக்கம் நண்பர்களே. ஏப்ரல் இரண்டாம் தேதியிலிருந்து இன்னைய வரைக்கும் ஒரு சிறுத்தை பிடிபடாமல் சுற்றிக்கிட்டு இருக்கு. ஏப்ரல் இரண்டாம் தேதி Myiladudhurai யில காணப்பட்ட அந்த சிறுத்தை படிப்படியாக நகர்ந்து Ariyalur மாவட்டம் Sendhurai யில் காணப்பட்டிருக்கிறது. Sendhurai, ஜெயங்கொண்டம் என்ற பகுதியில் பார்த்தோம்னாக்க முந்திரி காடுகள் மிக அதிக அளவில் அடர்த்தியாக இருக்கும். அது சுலபமாக பதுங்கி கொண்டு இரை தேட வழிவகுக்கும் என்பதுதான் உண்மை. ஏன் இந்த சிறுத்தை இடமாறிக்கிட்டே இருக்குன்னு பார்த்தோம்னா தனக்கான இரையை தேடித்தான் அப்படிங்கிறதா உண்மை. சிறுத்தைகள் தமிழகத்துல ஆயிரத்தி எழுபது சிறுத்தைகள் இருக்கிறதாக கணக்கிட்டு இருக்கிறார்கள். சிறுத்தைகள் எங்க இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னாக்க களக்காடு முண்டந்துறை, முதுமலை, ஸ்ரீவில்லிபுத்தூர், மேகமலை, சத்தியமங்கலம் இந்த மாதிரியான காடுகளில் மட்டும்தான் சிறுத்தைகள் வாழ்கின்றன. ஒரு ஊடகத்துல ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு கருத்தை சொல்லியிருந்தாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னாக்க, கிருஷ்ணகிரி பக்கத்துல சரக்கு ரயிலில் ஏறின அந்த சிறுத்தை நேராக Myiladudhurai யில கடைசி ஜங்ஷன்ல வந்து இறங்கி இரைதேட வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சிறுத்தைகள் பொதுவாகவே பயந்த சுபாவம் கொண்டவை. அது எப்படி கிருஷ்ணகிரியில ட்ரெயின் ஏறி ஈரோடு, சேலம், திருச்சி ஜங்ஷன்லாம் தாண்டி தஞ்சாவூர்லாம் தாண்டி Myiladudhurai தான் என்னுடைய டெஸ்டினேஷன் சொல்லி இறங்கியிருக்கா? சரியான தகவல்களை ஊடகத்தில் இருப்பவர்கள் பகிர வேண்டும் என்று நாம் விரும்புகிறோம். சரி, சிறுத்தைகளுடைய இரை என்னவாக இருக்கும்? எதற்காக அவை இடம்பெயர்கின்றன? ஒரு நாளைக்கு சிறுத்தைங்கிறது சாதாரணமாக ஐம்பது கிலோமீட்டர் வரை இடம்பெயரக்கூடியது. அதனுடைய உணவுகள் என்னன்னு பார்த்தோம்னா முயல், காட்டுப்பன்றி, கோழி, இது மாதிரியான சிறு சிறு விலங்குகள் தான். என்னைக்காவது அறிவு மருந்தாக மனிதர்களையும் தாக்கும். ஒரு சிறுத்தை மனிதனுடைய ரத்தத்தின் உப்பு சுவையை பார்த்துருச்சு அப்படின்னா நிலைமை மோசமாகத்தான் மாறும். வனத்துறையினர் மிக தீவிரமாக தேடிக்கொண்டிருக்கிறார்கள். வீணான வதந்திகளை கிளப்பி விட வேண்டாம். எப்படியா இருந்தாலும் அந்த சிறுத்தை பிடிபடும். அப்படி பிடிபடுகின்ற சிறுத்தை கண்டிப்பாக காவிரி ஆற்று படுகையின் ஓரமாக எங்கு சிறுத்தை இருக்கின்ற காடுகள் வருகிறதோ அங்கு சென்று விடப்பட வேண்டும் என்பதுதான் நம்முடைய வேண்டுகோளாக இருக்கிறது. இந்த மாவட்டங்கள்ல, இந்த டெல்டா மாவட்டங்கள்ல அந்த அளவுல மிகப்பெரிய காடுகள் இல்லை அப்படின்னு நம்ம சொன்னாலுமே புலிகள் மாதிரி அல்ல சிறுத்தைகள் காடுகளை தேடாது. குவாரியில கூட மறைஞ்சிக்கும், சிறு சிறு புதர்களில் கூட மறைஞ்சிக்கும், சில நேரங்கள்ல குடியிருப்புகள்ல கூட மறைந்திருக்கலாம். எனவே சிறுத்தை இங்கதான் இருக்கும், இங்கெல்லாம் காடு இல்லையே ஏன் வந்துச்சுங்கெல்லாம் யோசிக்கிறதை விட்டுட்டு காடுகளை அழிப்பதை தயவு செய்து நாம் நிறுத்த வேண்டும் என்பதுதான் இந்த சிறுத்தை நமக்கு உணர்த்துகின்ற ஒரு பாடமாக இருக்கிறது. நம்முடைய தேவைக்காக, நம்முடைய சொந்த தேவைக்காக காடுகளை அழித்துக் கொண்டிருக்கிறோம், மலைகளை செழித்துக் கொண்டிருக்கிறோம். பெரம்பலூர் பக்கம்லாம் போனீங்கன்னாக்க எவ்வளோ பெரிய மலைகள் கிடுகிடு பள்ளங்களா மாறி இருக்குன்னு நம்ம பார்க்க முடியும். அப்படி இயற்கையை அழிச்சிட்டு நம்ம எதை சாதிக்க போறோம் அப்படின்னா, நம்ம எதிர்காலத்துக்கு என்ன தரப்போறோம் அப்படின்னா, விலங்குகளுக்கும் மனிதர்களுக்குமா நேரடி மோதலை நாம் உருவாக்க போகிறோம் அப்படிங்கிறதா உண்மை. இந்த ஒரு சிறுத்தை நாளை புலியாக இருக்கலாம், நாளை கரடியாக இருக்கலாம், யானைகள் பெருங்கூட்டமாக வருவதாக இருக்கலாம். மிக முக்கியமாக யானைகள் அடிக்கடி வந்து ஊருக்குள் நுழைய நாம் பார்க்கிறோம். அது ஊருக்குள் நுழையில ஆக்கிரமிக்கப்பட்ட அந்த வழித்தடத்தின் வழியாக மீண்டும் அது கடல் செல்ல முயற்சிக்கிறது.
யானைகள் வலசை போறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. சின்ன குழந்தையில அந்த வழியில போன யானை பல ஆண்டுகள் கழித்தும் அதே வழியில திரும்பி வரும். அது கூட நம்ம அங்கே அகழி வெட்டி வச்சிருவோம், வீடு கட்டி வச்சிருவோம், காம்பவுண்ட் கட்டி வச்சிருவோம், வழிபாடு தலங்கள் கட்டி வச்சிருவோம், கழிவுநீரங்கள் கட்டி வச்சிருவோம். எல்லாத்தையும் கட்டி வச்சுட்டு இது எங்களுடைய பட்டா நிலம்னு சொல்லிடுவோம். மிகவும் சுலபமாக மனிதனுடைய பேராசை மட்டும்தான் விலங்குகளும் மனிதர்களும் நேரடியாக சந்திக்கின்ற ஒரு சூழலை உருவாக்குகிறது என்று கூறினால் அது மிகையல்ல. பொதுவாக புலி பார்த்தோம்னா சிறுத்தையோட வாழ்விடங்களை பகிர்ந்துக்காது. இதன் காரணமாகவும் உணவு தேடலில் ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய நெருக்கடியின் காரணமாகவும் அந்த சிறுத்தை இடம்பெயர்ந்திருக்கலாம். அந்த சிறுத்தை அந்த குடும்பத்துடன் மீண்டும் சென்று சேர்வதற்கு வனத்துறையினர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நாம் விரும்புகின்றோம். பிடிபடுகின்ற சிறுத்தையை தயவு செய்து வண்டலூருக்கோ இல்லை வேற ஏதாவது ஒரு வனவியல் பூங்காவிற்கோ அனுப்பிவிடக்கூடாது. அந்த காவிரி ஆற்று படுகையின் ஓரமாகவே அது நகர்ந்து வந்திருக்கிறது என்றால் காவிரி ஆற்று படுகையின் ஓரமாக இருக்கின்ற சிறுத்தைகள் வாழ்விடம் என்று அறியப்பட்டிருக்கின்ற இடங்களில் சென்று அந்த சிறுத்தை விடப்பட வேண்டும். அதற்கு முன்பாக இந்த டெல்டா மாவட்டங்களில் சிறுத்தையும் மனிதர்களும் நேருக்கு நேர் சந்தித்துக் கொள்ளுகின்ற ஆபத்து தவிர்க்கப்பட வேண்டும். வனத்துறையினர் மிக சிறப்பான செயல்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். அங்கங்கே சிசிடிவி கேமரா வச்சிருக்காங்க, தெர்மல் கேமரா வச்சிருக்கிறாங்க, கூண்டுகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. மிக விரைவில் அந்த சிறுத்தை பிடிபடும். மக்கள் யாரும் அச்சம் கொள்ள தேவையில்லை. இந்த நேரத்தில் நாம் இன்னொரு வேண்டுகோளையும் முன்வைக்கின்றோம். தயவு செய்து உங்களால் முடிந்தவரை மரங்களை நடுங்கள். தயவு செய்து வெட்டி விடாதீர்கள். ஒரு மரம் வெட்டப்படும் பொழுது அங்கு ஒரு மிகப்பெரிய உலகம் அழிக்கப்படுகிறது. ஒவ்வொரு மரத்திலும் பல உயிரினங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன மறந்துட வேண்டாம். பல்லுயிர் பெருக்கம் வேண்டும்னா விலங்குகளும் மனிதர்களும் ஒருவருக்கொருவர் சந்தித்துக் கொள்ளக்கூடாது என்றால் அங்கு மரங்கள் வளர்க்கப்பட வேண்டும், காடுகள் காக்கப்பட வேண்டும், மிருகங்களுடைய எல்லைகள் காக்கப்பட வேண்டும். அப்படி நாம் செய்தோம் என்றால் அந்த மிருகங்களும் நம்முடைய எல்லைக்குள் வராது. இரைதேடி வந்திருக்கின்ற இந்த சிறுத்தை எந்த மனிதனும் தாக்காது என்பதுதான் உண்மை. அதற்கு தேவையான சிறு உணவு கிடைத்தால் கூட, அதாவது ஒரு கோழி, ஒரு நாய், உள்ள ஒரு முயல், இந்த மாதிரி ஒரு சிறு சிறு உயிரினங்கள் கிடைச்சாலும் அதை சாப்பிட்டு அது எங்கேயாவது போயிட்டு அடங்கிடும். பகல் முழுக்க புதர்கள் அடங்கி இருக்கின்ற இந்த உயிரினம் இரவில் தான் இரை தேட வெளியே புறப்படும். கூடிய விரைவில் வனத்துறையினர் இந்த சிறுத்தையை பிடித்து மீண்டும் காப்பு காட்டுக்குள் விடுவார்கள் என்று நாம் நம்புகின்றோம். காடுகள் வளர்ப்போம், பல்லுயிர் பெருக்கம் காப்போம், இயற்கை சமநிலை சிதைந்து விடாமல் தடுப்போம். நன்றி, வணக்கம்.